அண்ணனின் வழியில் தம்பி விஜய். மதுரையில் 500 ஏக்கரில் பிரம்மாண்ட மாநாடு. 20 லட்சம் தொண்டர்கள் வருகிறார்களா? 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் ஆகஸ்ட் 25ஆம் தேதி மதுரையில் இரண்டாவது மாநில மாநாட்டை செம்மைப்படுத்தி நடத்த திட்டமிட்டுள்ளார். இந்த மாநாட்டுக்காக 500 ஏக்கர் பரப்பளவில் இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதில் 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் பங்கேற்க ஏற்பாடு செய்யப்பட்டு நிர்வாகிகளுக்கு கடும் உத்தரவும் விதிக்கப்பட்டுள்ளது. தன் அரசியல் பயணத்தை தொடக்க கட்டத்திலிருந்து தீவிரமாக உருவாக்கியுள்ள விஜய் கடந்த ஆண்டு பிப்ரவரியில் கட்சி தொடங்கிய பின் அக்டோபரில் விழுப்புரத்தில் முதல் மாநாட்டை நடத்தினார். அதன் பின் வந்த விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் பல்வேறு நேரடி நிகழ்வுகள், போராட்டங்களில் பங்கேற்று வருகிறார். தற்போது சேலத்தில் தொடங்கிய மண்டல மாநாடுகளை தொடர்ந்து 5 மண்டல மாநாடுகள், 120 மாவட்ட மாநாடுகள், 12,500 கிளை கழக கூட்டங்கள் என பரப்பளவான நிகழ்வுகள் திட்டமிட்டுள்ளன. இவற்றில் முக்கியமாகும் நிகழ்வாகவே மதுரை மாநாடு பார்க்கப்படுகிறது. அதற்கு ஒரு தாக்கமான பின்புலம் உள்ளது. மதுரை என்பது விஜயின் சினிமா மற்றும் அரசியல் வழிகாட்டியான விஜயகாந்தின் பிறந்த நகரம். ஆகஸ்ட் 25 அவர் பிறந்த நாளும் ஆகும். மேலும் விஜயகாந்த் தனது முதலாவது மாநில மாநாட்டையும் மதுரையிலேயே நடத்தினார். இதனை நினைவூட்டும் வகையில் விஜயின் தேர்தல் அரசியலில் இது ஒரு நெடுந்தொடக்கத்தை குறிக்கும் நிகழ்வாகவே இருக்கும் என கூறப்படுகிறது. மாநாடு நடைபெறும் பாரப்பத்தி பகுதியில் 300 ஏக்கர் இடத்தில் மேடை மற்றும் அமர்வுகள் அமைக்கப்பட்டு 200 ஏக்கர் பகுதி வாகனங்களுக்கான பார்க்கிங்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. தனியாக 100 ஏக்கர் இடத்தில் உணவு, தண்ணீர் மற்றும் கழிப்பிடம் போன்ற அடிப்படை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. 3 லட்சம் பேர் அமரக்கூடிய இருக்கைகள் மற்றும் 10 லட்சம் பேர் வரவிருக்கும் அளவிற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் 1 கிலோமீட்டர் வரை நடந்து சென்று தொண்டர்களை சந்திக்க விஜய் திட்டமிட்டுள்ளார். 10,000 தன்னார்வலர்கள், 500 பேருக்கும் மேற்பட்ட மருத்துவ பணியாளர்கள் இந்த மாநாட்டில் ஈடுபட உள்ளனர். இது மாநாட்டின் தரத்தை ஒரு புதிய உயரத்துக்கு கொண்டு செல்கிறது. வட மாவட்டங்களில் செல்வாக்கு வைத்திருக்கும் விஜய் இப்போது தென் மாவட்டங்களிலும் தன் அரசியல் நிலையை வலுப்படுத்த விரும்புகிறார். அதிமுக, தேமுதிக, மக்கள் நீதி மய்யம் என பல கட்சிகளும் மதுரையில் வேரூன்றியுள்ள நிலையில் விஜயின் மாநாடு அந்த பகுதியில் அவர் தனி முத்திரை பதிக்க முயல்கிறது. பெரும்பாலான கட்சிகளைப் போல இல்லாமல் தங்களது சொந்த செலவிலேயே தொண்டர்களை அழைத்து வரும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்த வெற்றிக்கழக நிர்வாகிகள் தீவிர உழைப்பில் இறங்கியுள்ளனர். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.